அக்டோபர் 30இலே அந்த சாம நேரத்திலே.
அக்டோபர் 30இலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. அக்டோபர் 30இலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் 100 வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் 100 வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் 100 வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. நமக்குள்ள சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றும் போதும் என்றாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றும் போதும் என்றாரு. அக்டோபர் 30இலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. மல்லிகையில் தீ எடுத்து மாட்டுவது போலிருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு. நமக்கு மதுக்குடி வேணாம்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். இளைஞர் இப்படி பண்றாங்க, இளைஞர் பூரா. இதை சொல்லும் போது தேவர் மகன் சிந்தினாரு கண்ணீர். அக்டோபர் 30இலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தார், என் கனவில் வந்தார், என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றார். நம்ம படைச்ச கடவுள்கள் செயலை இல்லை என்றார். ஒரு சில அரசியல் களவாணி பயல கடப்பதென்றார். அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு. என்னிடம் வி மலம்பட்டி முக்குலத்தோர் மக்களை எல்லாம் கேட்டதாக சொன்னாரு. நான் கட்டி காத்த என் ஆலப்புழா கம்பெனி இப்படி தாறுமாறா மலையில இடிஞ்சு போய் கிடக்கடா. இதுக்கு மேலே இந்த கயிறு தேவையாப்பா? யாரு வத்தவில்லையோ போட்டு போயிட்டாங்களடா அந்த பாடியை. யாரா ஓசு ஓசுன்னு ஒருத்தன் நீட்டிக்கிட்டு இருந்தானே, எங்கன்னு போய் ஓரமாக கிடக்கானோ? எத்தனை பேர் இதில் பயந்துக்கிட்டு இடவல்ல நிற்கிறானோ? எத்தனை பேர்த்த வெட்டு போனாங்களோ? எத்தனை பேர் அவன் பைக்கு தெரியாமல் அடுத்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தானோ? இந்த பொம்பளையாள் பூரா ஒரே தார்பாயில் உட்காந்துருக்கலாம் தான். அதில் எல்லாத்தையும் படுக்க போட்டு ஒரு பொம்பளை மட்டும் முழிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பாய்க்கு சொந்தக்காரியே நீதான். இவ்வளோ சக்காலத்தி எப்போ எந்திரிப்பாளுங்க, நம்ம சுருட்டிட்டு போவோம். பாயெல்லாம் போனால் நம்ம உரிச்சியன் நாளைக்கு பொத்துறதுக்கு பாயிலேன்னு நம்மளை போட்டு பொத்தி பொத்தி. இந்த எங்கள் அக்கா சிரிக்குதுவாரு, வடக்க தலை வச்சு படுக்காதேடா வாரிட்டு போயிரும்ட்டேன். இன்னும் போகிற காலம் பூரா அவ்வளோதான். அந்த கூட்டம் பூரா பப்புன் டான்ஸ் பார்த்துட்டு போயிடுச்சு. இன்னும் இருக்காளு பூரா இவங்க ஒழுங்காக நடிக்கிறாங்களா காசை திங்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? உங்கள் காசு அப்பயே முடிஞ்சு போச்சு. இப்போ 1 மணிக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த நாடக கலைக்கு கிடைச்ச ஒரு பெருமையாக நினைக்கிறோம். எல்லாரும் சொல்லுவாங்க மருதமணி எம்கேஆரை பார்க்க கூட்டம் கூடுதணும். கிடையாது. மருதமணி எம்கேஆர் மட்டும் வந்தால் இவ்வளோ மக்கள் வரமாட்டாங்க. நடிகர் எல்லாம் சேர்ந்தாத்தான் ஒரு நாடகம் என்று ஒரு கலையை உருவாக்க முடியும். இருமரம் தோப்பாகாது. அது எங்களுக்கு கிடைச்ச பெருமை கிடையாது, அனைத்து நாடக நடிகருக்கு கிடைச்ச பெருமை. ஏன்னா உள்ளேலாம் ஒரு ஐயா வந்து சொன்னார், நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், அப்போ இப்படி ஒரு கூட்டத்தை அந்த ஊரில் பார்த்ததுல. இது சேம்பிள் தான்.
மெயின் பிக்சர்லாம் அங்கிட்டு இருக்குது.
மெயின் பிக்சர்
5000 பேர் 10,000 பேர்லாம் நாடகத்துக்கு சேர்த்துருக்கோம். இது நாடக கலை கிடைச்ச பெருமையாக இருக்குது. அவ்வளோ. இதில் உட்காந்துருக்க ஆளுகள்லாம் வெளியூர் அதனப்பு. ரொம்ப நன்றி. நீங்கள் நாடகம் பார்க்க உட்காரல, விடிய காலம் எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு நோட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நான் போக மாட்டேன். என்னை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஏதாவது ஆட்டு செவரொட்டிய கலாங்கிற மாதிரியே தெரியும். சாதாரண ஆள் கிடையாது நான். பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மயன்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
நன்றி நன்றி.
கோடீஸ்வரன் மைனா வீட்டில் இருக்க வேண்டியடா வெண்ண.
சரிங்க, இப்போ பெரிய பத்தாமையனே நன்றி. இந்த ஒத்த மசுறு நாடகத்துக்கு வரலைன்னா நீங்கள் மொத்த மசுறு வெட்டுற காசு கூட வாங்க முடியாது.
அண்ணே
மூடிக்கிட்டு இரு. எங்கள் அப்பா பேரு சேம்பரு.
சொல்லுடா சொல்லு. என்னது?
அதெல்லாம் உனக்கு என்னடா தெரியும்? சேம்பர்னா அவருக்கு தெரியும், செங்க காலவாச அப்படி சொல்லுப்பு. அவனுக்கு காது கேட்கல அங்கிட்டு. என் தம்பி நல்லா தெரியும். எங்கள் அப்பா பேரு நம்பிராசன்.
நூம்புராஜனா வச்சிருக்காங்க.
அவனுக்கு கேட்டுருச்சு. எப்படி கணக்கிறேன் my set வயிறை அத்து விட்டு போயிடா. எங்க அம்மா
சொல்றான் கொம்மா, சொல்றான் கொம்மா.
ஆட நோத்தா. சரி விட்றா சும்மா. எங்க அம்மா பேரு வேக்குரு.
வேர்க்கூர் அண்ணே வைப்பாங்க.
வேக்குரு சித்திரை மாதம் இருந்துச்சுன்னேன். எங்க அம்மா பேரு நங்கு.
நங்குன்னு பேர் இருக்கா?
நங்கே மோகினிடா.
அப்பனா அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
இல்லை இல்லை, பேக்கரில் பப்ஸ் போடும்.
இல்லைண்ணே மோகி.
எந்த வார்த்தை கேட்கிறேன் பாருங்க ஆத்தாவை.
ஆமாடா.
எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் 7 பிள்ளை.
ஆஹா ஆஹா, வெரி டேஞ்சர் ஒர்க்குப்பா. 7 பிள்ளைய பெற்றிருக்காங்க பாரு, வல்லு வதக்குன்னு.
பெத்த எங்க ஆத்தாவுக்கு தானே தெரியும் அந்த சித்திரவதை.
சோறு தண்ணியெல்லாம் எங்கண்ணே சாப்பிடுவாங்க?
சோறு தண்ணி பூரா ஓலைப்பாய்க்குள்ளதான். 7 பிள்ளைய பார்த்துட்டு எங்கள் அப்பா அந்த வெறிகுண்ட வேங்க ஈம அடங்கலை. எங்கள் ஆத்தா 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்து படுத்து கிடந்த ஒம்பளைய விரல சுரண்டேன். எங்கள் ஆத்தா சொன்னிச்சு, இதுக்கு மேலே கருப்ப பயில இல்லை, இடம் இல்லைடா, போறையா வெதரில் உலக்கிட்டு அடிக்க வாடான்னு.
அப்பாவை கொட்டையில் அடிச்சிட்டாங்களாண்ணே?
ஏன் நீ வேணா கவக்கம் போச்சு முட்டு கொடுக்குறியா? இந்த ஊர் உலகத்து நடந்தது எனக்கு நடந்து போச்சு.
ஏண்ணே உன்னையும் கொட்டையில் அடிச்சிட்டாங்களா?
இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலை, எப்படி ஆகும்? வலது பக்கம் ஜனியை உட்காந்துருந்தா அப்புறம் ஆகும். 2 உள்ள தாய் 3 உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தன் போய் கேட்டேன், 2 உள்ள தாய் 3 உள்ள தாய் இருந்தால் நம்ம ஊர் பக்கம் சொல்லுங்கண்ணே. அவன் என் காலில் விழுந்து 5 உள்ள தாய் இருந்தால் சொல்கிறான்ட்டேன். நான் என்ன பண்ணேன்? விதி. தம்பி கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, சோன் பப்படி வாங்கி தரேன்.
அண்ணே
என்னடா சுற்றி வர்றேன், நிரகமாயில அரட்டால பிடிக்கிறேன் மாதிரி. தம்பி
அண்ணே,
வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு ரோசத்தை விட்டு வயசில் நீ சின்னாளாக இருந்தாலும் உன் மடுவை வணங்குறேன். எனக்கு ஒரு உதவி செய்கிறியா?
என்னண்ணே உதவி பண்ணணும்?
ஒரு 3 நிமிஷம் மண்டி ஓட முடியுமா?
என்னது
மண்டி ஓட்டு 2 பேரும் தீச்சட்டி எடுப்போம்டான்ட்டு.
அப்படி சொல்றா?
உங்கள் ஊர் பக்கம் எதுவும் பழசு வட்ட லேடிஸ் இருக்கா?
பழசு
ஏதாவது கால் வலசல் ஏதாவது ஒன்று வாழ்க்கை கொடுக்குறேன், இல்லைன்னா உசுரை கொடுத்துறேன்.
75 வயசுல எங்கள் அம்மாச்சி இருக்க கட்டிக்கிறியானே?
உன்னை செருப்பிட்டு அடிச்சு விடுவா.
நீ தானே சொன்ன பழசு பட்ட இருந்தா.
தம்பி
அண்ணே,
எனக்காக ஒரு பொண்ணு வாருப்பா ஐயா.
இந்த அளவுக்கு கையெடுத்து கும்பிட்டு இப்படி மண்டி போட்டு அழுவுறியண்ணே சாமி கிட்ட வேண்டி. கவலைப்படாதண்ணே, உன் நிலைமை இப்படி ஆகும்னு நான் நினச்சே பார்க்கல.
ஏதாவது சொல்லுடா மயிர் மணி, அதான் சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டுற.
இருடா ஃபீலிங் பண்ணுறேன்டா.
என்ன பீலிங்? நோத்தா விட்டு பீலிங்கு.
அண்ணே அண்ணே அண்ணன் தம்பியா பழகிட்டோம், சிரிக்காதண்ணே.
ஏன் பல்ல விளக்கிட்டு வரையா?
இல்லை என்னது, கவலைப்படாதண்ணே.
சரிப்பா.
என் வீட்டில் பொண்ணு இருக்கு, என் தங்கச்சியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான்?
தங்கச்சை கட்டிக்கிறவேன். உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்கிறேன்.
ஏன் மச்சான்?
நீ ஒரு ஆளே 3 சிப்பு அரிசி திம்ப போலடா, என்னால் மறு வீடெல்லாம் வந்துட்டு எதிர் வீடு கட்ட முடியாதடா.
கல்யாணம் பண்ணிக்கிறதோட சரி, வீட்டை பக்கத்து வரமாட்டேன்.
ஏன் முதல்ல ஏற்றிட்டு போயிருவியா அரிசி அரிசிலாம்?
இல்லை மச்சான்,
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
ஆள் அவ்வளோ அழகா இருக்குங்க.
ஆ, அளவு விட்ட பிள்ளையா எனக்கு மண்டி ஓட வைக்கிறீங்க ஐயா.
ஆ ஐயா
உலகத்தில் உடம்பு கனத்தவன் பொய் சொல்ல மாட்டேன், எவன் வீட்லேயும் லேசாக திருட மாட்டேன். என்னை விரட்டினா முண்டை ஓட முடியாது. சுற்றி சுற்றி அவன் செவத்தை சுற்றி அவன் வீட்டிலேயே வந்து இழைச்சி படுத்துக்கிறியா, பொலக்காடி வாங்குவேன். உன்னைய பார்க்கும்போது எனக்கு தாயத்து துப்புற கரடி மாதிரியே இருக்குப்பா ஐயா.
ஐயா
நெஞ்சு மசுறு முண்டை,
சொல்கிறா முண்டை,
உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வரணும். இந்த மலம்பட்டி எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் ஏற்றுக்கிடுவாங்களாம்.
கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. என் தங்கச்சியை விட அழகு இல்லையேன்னு வயிற்றுல பிரண்டே கொண்டு அடிச்சுக்கிட்டேன்லாம்.
சீக்கிரம் தங்கச்சியை கூட்டுவாங்க, ஊரோடு சேர்ந்து நீர்மாலைக்கு போவோம்.
என்னது
மாலை மாற்ற போவோம்டே. போடா வெண்ணமேனே. ஐயோ வருங்கால என் பொண்டாட்டி வர்றா. கருப்பா காளி முனி ஐயா, அரும்பு குறையக்கூடாதடா. ரெட்டக்கடா வெட்டுறேன். அளவு வட்ட பிள்ளையா அமையன்னு நான் உடமரத்து முள்ளில் உருண்டு கொடுக்குறேன்டா.
என்ன மச்சான், பொண்ணு வர்றதுக்கு முன்னாடியே சாமியாரியே? ஆ சாமியாடி குடும்பத்தில். ஐயோ வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா?
உன் கூட தானே வந்தேன் வெண்ணமேனே.
மச்சான்
உங்கள் தங்கச்சி வந்துருச்சானே?
என் தங்கச்சி வந்திருக்குங்க.
பேர் என்ன?
நல்லூர் என்னோட சகோதரனை இளங்கோ சார்பாக அன்பாலயத்துக்காக 501. நன்றி ப்ரோ.
இருமா மூடு வருது அமுக்காத.
என்ன அவங்களே புலங்குறாங்க? கேவலப்பட்ட குடும்பத்தில் கேப்ப ரொட்டி தின்றுக்கிட்டு இருந்தாங்களாம்.
நாங்கள் அப்படி தான் விளாடுவோம்.
நாங்கள் எங்கள் வீட்டில் செருப்புட்டு அடிப்போம், பரவாயில்லையா?
அது அடிச்சப்போ பார்த்துக்கோ.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாள் காதல் என்று அர்த்தம். ஏ உள்ளகருவாயி
உள்ள வந்து பாடுதாய்.
இப்படி ஒரு தொண்டையை எந்த முண்டைட்டையும் கேட்கலையாடா. என்னடா போர் போட்டு மொத்த போரையும் புடுங்கி விட்டது மாதிரி சத்தம் வருது.
இல்லை மச்சான், கேப்பக்குள்ள கொஞ்சம் மோர் நிறையா கலந்து குடிச்சிருச்சு
தாமரை கண்ணங்கள்
என்கிட்ட கிண்ணங்கள்.
மச்சான்.
இதோ எந்த தெய்வம் முன் சோழியை முடிச்சு விட்டாங்கல்ல.
மாலையை போடுறேன்னா வச்சுக்க அந்த ஸ்டைலு.
தம்பி, போலீஸு கேஸ் ஆகாமல் கால ஆழத்தில் கொண்டு எரிச்சிருங்க.
தங்கம். என்ன மச்சான் சொல்றீங்க?
என்னடா பிரேதத்தை தூக்கி
ஐயோ, இது பிரேதம் இல்லைங்க, என் தங்கச்சி காமாட்சிங்க.
அது தலையை பாருங்க, நட்டுவாக்காளி மாதிரி.
ஐயோ, என் தங்கச்சிக்கு முடிதான் அழகு.
ஆத்தா இங்க வாத்தா. ஐயோ, நான் எத்தி புரியும் அப்புறம். வா ஆத்தா, இந்த மாட்டு தடத்தை மூடு.
காமாட்சி
இது வேற பிதுங்கிட்டு இருக்கு செகதியில் மாட்டு குழம்புல வந்தது மாதிரி.
அண்ணா, ஐயா யாருண்ணே?
ஐயாவா? ஐயா இல்லம்மா, இவர் தான் உன்னைய கட்டிக்க போறவர் மாப்பு.
நோ No no.
ஏய் பலவற்ற முண்டை,
ஐயோ, காலில் மிதிச்சிட்டான்டா.
என்ன நோத்தா விட்டணும்?
இருமா, ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ
ஏலே, நீங்கள் அண்ணன் தஞ்சிகளா இல்லை கேவல பயலடா?
இல்லை மச்சான், நாங்கள் என்னை விட்டு தங்கச்சி ஒரு நிமிஷம் கூட பிரியாது.
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ இருமா, ஒரு மாதிரி கூசுது
நீங்கள் பண்ணிக்கிட்டு இருங்க, நான் வளகாப்புக்கு சோறு கட்டிட்டு வரேன்.
மச்சான்.
ஐயா எங்கய்யா போறீங்க? ஐயா
ஐயா
ஐயான்னு சொல்லி அவமானப்படுத்தாத. மாமான்னு கூப்பிடு, இல்லை மச்சான்னு கூப்பிடுறா.
இவர் மயனுக்கானே பொண்ணு வைக்கிறாரு.
இல்லைங்க,
ஆகா, நீ அழகி. நீ நடந்து திருப்பத்தூர் போனா அன்னைக்கு சந்தக்கடை உரம் அடைச்சிட்டு ஓன்ட்டு தான் மண்டி ஓட்டி நிற்பாங்க.
ஏன் நான் எதுல குறைச்சலா இருக்கேன்?
எத்தனை வண்டி
காலில் குறைச்சலா, கையில குறைச்சலா, மண்டையில குறைச்சலா, புடவையில குறைச்சலா இருக்கேன்?
இல்லை. இன்னும் எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் அது உள்பாவடையை பார்க்கலையில. சொல்ல மாட்டேன், யாருக்கும் ப்ரெஷர் இருந்தால் எந்திரிச்சு போயிடு. உள்பாவடை கட்டியிருக்க லட்சணத்தை பாருங்க பாரு. புடி தண்ணியை கட்டிட்டு இப்படித்தான் ஒரு நாள் இப்போ பாரு. அடே அப்படியே அப்படியே
நீங்க தாங்க.
அண்ணே அண்ணே
தங்கச்சி காமாட்சி,
அதுக்கு தான் சொன்னேன், எங்கள் ஆத்தாலாம் சிரிக்க முடியலவாரு. கருத்து நீ எவனாவது கட்டி வருவான் ஆத்தா உள்பவர்.
அண்ணே
நீங்க தானங்க அவசரமா பொண்ணை கூட்டு வாடான்னீங்க.
ஏ அதுக்காக என்னடா இந்த துணியாடா?
அண்ணே, இவன் கோழிக்கு முட்டை இருக்கான்னு பாக்குற மாதிரி பாக்குறேன்னு தூக்கிக்கிட்டு
தங்கச்சி
உன் பேர் என்னடா?
தொடாத.
ஏன் சீக்கா இருக்கியா? வாடா தங்கம்.
நோ
ஏய் நோ நோன்னு சொல்லாத, ஒரு அறதேன். I love you.
No, எனக்கு மேரேஜில் இஷ்டம் இல்லை.
ஏண்டா
என்னை காலேஜில் ஒரு பையன் விரும்புகிறான்.
நேரம் வருஷம் திரும்பி இருக்குமே, ராமேஸ்வரம் போயிருப்பாங்களே. ஏ ஏ இதுக்கு மேலே கண்டாளிமைங்களா என்னடா அவமானம் உங்களுக்கு?
காமாட்சி, அண்ணனை அவமானப்படுத்துறியா? காமாட்சி
அவமானம்.
தாய் இல்லாத வளர்ந்த புள்ள
அண்ணே
ஏ தாய் இல்லாமல் வளரல, பொம்பளே இல்லாமல் வளர்ந்துருக்கா.
அண்ணே, அவன் விரும்புனான், நான் விரும்பலை.
ஆமா,
நான் படிப்பை முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
என் தங்கச்சிங்க காமாட்சி.
அப்படி என்ன கட்டி எந்த அமெரிக்கன் காலேஜ் படிக்கிறாங்களா?
நோ MDS.
நோ போறியா விளக்க மாட்டாடி, அது பஸ்ஸு. ஓ MTS PRP Sudarshanam விட்டு.
மச்சான் விளையாட்டு போதும் மச்சான், என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கங்க.
ஆ இதுக்கு மேலே என் வாழ்க்கையே விளையாட்டு.
அண்ணே கல்யாணம் வேணாம் அண்ணே.
ஓ உங்கள் தங்கச்சி தையல் மிஷின் ஓட்டுவாங்களா?
அது நல்ல மூஞ்சிய பாருண்ணே, தண்ணிக்குள்ள நனைஞ்ச ஆமை ஆட்டமா இருக்கேன், அதை ஒரு மூஞ்சிட்டு என்னை கட்டி
யார் முஞ்சிய?
இந்த மாப்பிள்ளை இவருக்கு என்னடா குறைச்ச?
வைக்க பாக்குறேன்னு.
எம்ஜிஆர் கணக்கில் இருக்காரா?
நாளைக்கு இது எம்ஜிஆரா?
ஆமாடா, இங்க கலரை பாடுறா.
ஐயோ எம்ஜிஆர் அதிகப்படுத்துறியான்னு. நாளைக்கு திருமணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் பொன்னமராவதி சிங்கம்புணரி பக்கம் போனோம்டா என்னன்னே சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க?
என்னம்மா சொல்லு? இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பையன் கையில கொடுத்துட்டியேன்னு சொல்ல மாட்டாங்களா? என்ன இந்த பத்துக்கிட்டு சிரிக்கிற வாயை பத்துக்கிட்டு.
தங்கம் இங்கே வா, இங்கே வாங்க, கொஞ்சம் அந்த புளியோதரை பாக்கெட்டை மூடுங்க, இங்கே வாங்களேன். இன்னைக்கு தான் குடும்பத்தோட கொல்ல போகிறேன். தங்கம் எங்கள் அப்பைங்களுக்கு பூரா இன்னும் பொண்டாட்டி நினப்பே வராது 7 வருஷத்துக்கு.
ஏன் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலாம்?
எத்தனை பேர் சாப்பிடும் போது வாந்தி எடுக்க போறியோ, அது முகத்தை பாருங்க, என் நட்டுவாக்க.
ஏன்னா
ஏய் இரு மயிர் மலை, இதில் யாரு கிளி யாரு குரங்கு?
My name is கிளி, நீ குரங்கு.
ஆ
காமாட்சி,
அண்ணே நான் அதுக்கு தானே கல்யாணம் அப்பயே வேணாம்ல.
ஐயோ இவன்
ஏலே கேவலப்பல்ல சட்டையை கலட்டிக்கிட்டு இப்போ உரியா மாட்டிட்டு அடிக்க போகிறேன்.
ஐயோ ஒரு மாதிரி இருக்கு.
சுருக்குன்னு பிடிச்சிட்டான் போல, உண்ணி கலண்டுருச்சு அவனுக்கு.
தங்கச்சி
என்னடா பிடிச்சி
அண்ணனை பிடிக்காதம்மா, வலிக்குது. தங்கச்சி அண்ணே சொல்லுக்கு கட்டுப்படவே இல்லடா.
அண்ணே
தங்கச்சி வாயை பாருங்க பாப்பா, எரச அடிக்குது அந்த ஓட்டப்பல்லுக்கு. அதுக்கும் எத்தனை கட்டிடா எச்சி.
தங்கச்சி இருமா
அண்ணே ஏன்னு கை
ஏலே நான் ஒரே எத்தத்தையும் ரெண்டு பத்தியன் என்ன நினச்சி தெரிய.
மச்சான், இருக்க மச்சான். தங்கச்சி அண்ணே சொல்லுக்கு கட்டுப்படவே இல்லை, அண்ணே சொல்றதை கேட்பலடா தங்கம்.
கேப்பேன்
ஒரு நெல்லை எடுத்து கொடுங்க, கிளி சீட்டை எடுக்கட்டும்.
மாப்பிள்ளை
கேப்பேன்
மாப்பிள்ளைக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேம்மா, என் தங்கச்சியை நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு.
என்ன செய்யறது?
தயவு செய்து எனக்காக, இந்த அண்ணனுக்காக இவரை கட்டிக்கடா தங்கம்.
உன் சொல்லு கட்டுப்பட்டு என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு போறேன். என்ன பண்றது
இதெல்லாம்
காமாட்சி
அண்ணே?
எல்லாம் ரொம்ப நடிக்காதீங்கடா, உரியா மட்ட விய்யா போகுது.
அப்படி சொல்லாதடா தங்கம்.
என்னென்னமோ கனவு கண்டிருந்தேன், கடைசியில் இப்படி கடல்ல தள்ளி விடுறேனே, பாங்கணத்துல தள்ளி விடுறையே.
அதை நான் சொல்லணும்டா அந்த வசனம் பூரா. நீங்கள் முந்திக்கிறீங்கடா பேப்பையம் வாங்கலாம்.
ஆண்டவா, என் வாழ்க்கையை இப்படி விட்டுட்டியே, எங்க அண்ணனுக்காக என் வாழ்க்கையை தியாகம் செய்ய விட்டுட்டியே.
காமாட்சி
அண்ணே, நீ காலில் விழுகக்கூடாதுன்னு, நீ எப்பயும் எனக்காக தலை முடியும்.
தென்கிழக்கு சீமையில தெங்காட்டு பூமியில பாவப்பட்ட சாதிக்கு ஒரு வீரம் இருக்கு.
அண்ணே,
கிழக்கு
தங்கச்சி
எனக்காக நீ தலை முடியக்கூடாதுன்னு
நெஞ்சில மட்டும் பிடிக்காத தங்கச்சி.
ஐயா ஐயா ஒரு 30 ரூபா கொடுத்துட்டு அதை வச்சுக்கிறீங்களா ஐயா? ஒரு கயத்துக்குள்ளேயே தாண்டி அடிக்கிறாரா? அப்போ 10 ரூபா போதுமையா?
மச்சான், என் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு.
கல்யாணத்துக்கு சம்மதிச்சேனே.
மச்சான், எங்க குடும்ப வழக்கப்படி நீங்க ஒன்று பண்ணணுங்க.
ஆ ஏன் உங்கள் ரெண்டுத்தையும் காலை பிடிச்சி திரி அடிக்கணுமா?
இல்லை மச்சான், எங்க குடும்பம் பரம்பரை பரம்பரையா எங்க தாத்தா முப்பாட்டையில இருந்து எல்லாம் பண்ணதை நீங்க பண்ணணுங்க.
என்ன பண்ணாங்க செய்வனையா?
இல்லைங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டிக்க போற பொண்ணுக்கு கட்டிக்க போற மாப்பிள்ளை உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, அதுக்கு என்னை சாக சொல்லிடுறேன்.
காமாட்சி என்னடா?
அதுக்கு ஒரு கயிறு வாங்கி கொடுத்து அண்ணே. அண்ணே, ஐயோ ஐயோ ஐயோ, இவன் வாயில போய் என்னை முத்த கொடுக்க சொல்றேன்.
ஐயோ காமாட்சி, ஐயோ
அது 100 மருந்து வாங்கி கொடுத்துருந்தேன், குடுத்துட்டு சத்தம் போயிடுறேன்.
காமாட்சி, முத்தம் கொடுத்தாதாம்மா மாப்பிள்ளை தாலி குட்டம்.
ஐயோ, எனக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை வேணாமே.
ஐயோ, முத்தம் கொடுத்தாதான் தாலி கட்ட முடியும்.
ஐயோ, நான் வாழா வட்டியா கூட எடுத்து போறேன் அண்ணே.
ஐயோ தங்கச்சி, சாமி குத்தமாயிருமுடா மச்சான்.
ஆண்டவா, ஐயோ, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சிட்டே.
காமாட்சி, அண்ணனுக்காக இந்த தியாகத்தை பண்ணுடா.
அது ஒரு மூஞ்சின்று அதுல போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றேன். மழை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க?
முத்தம் கொடுத்துட்டு அழுகுடா.
இது பூரா நான் வசனம் பேசணும். இவங்க வாயில் வந்து என்னைய மூத்துங்களை போடாத வாயாடாது, கட்டிங் பிளேடு மாதிரி இருக்கு பல்லுங்கல்லுமா.
தங்கச்சி, காமாட்சி,
ஏய் தங்கச்சி ஏண்டா பேப்புளுத்தி.
வேணாம் அண்ணே, அண்ணே வேணாம்.
காமாட்சி.